என்னது இது? என் சொத்துக்கள் பூராவும் நிர்வாகம் பண்ற பொறுப்பை கோவிந்தனுக்கு கொடுத்ததா எழுதியிருக்கு.
ஆமா,
இது மாதிரி ஒரு பத்திரத்தை தயார் பண்ண சொல்லி நான் யாருக்கிட்டையும் சொல்லலையே.
அதுவும் எனக்கு தெரியும்.
இதை தயார் பண்ணது யாரு?
ஏ அண்ணா கோவிந்த.
அது எப்படி உனக்கு தெரியும்? உன்கிட்ட அவன் சொன்னானா?
ஆமா.
இது எப்படி உன் கைக்கு வந்தது? என்னண்ட கையெழுத்து வாங்கறதுக்காக அவன் உன்கிட்ட கொடுத்தானா?
இல்ல,
பின்ன எப்படி இது உன் கைக்கு வந்தது?
உங்ககிட்ட வர்ற ஃபைல்ஸ் எல்லாத்துலயுமே நீங்க படிச்சு பார்த்து கையெழுத்து போறது இல்லையாமே. அந்த வீக்னஸை பயன்படுத்தி ஒரு ஃபைலுக்குள்ள இதை வச்சு கையெழுத்து வாங்க முடிவு பண்ணியிருக்கான்.
ஆனா நான் அதுல கையெழுத்து போடலையே.
அந்த ஃபைல் உங்ககிட்ட வரதுக்கு முன்னாடி நம்ம வாசு அதை கண்டுபிடிச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டான். கோவிந்தே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினதை ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டேன். இப்ப என்ன பண்ண போறேன்? நீங்களே தண்டிக்க போறேலா, இல்ல தெய்வம் தண்டனை கொடுக்க வரைக்கும் காத்துட்டு இருக்க போறேலா? என்ன பேசாம இருக்கேள்?
அவனுக்கு நானே தண்டனை கொடுக்க வேண்டியதுதான். ஆனா என்ன தண்டனை கொடுக்கறது? உள்ள தூக்கி போட எனக்கு மனசு இல்லை.
உள்ள தூக்கி போட உங்களுக்கு மனசு இல்லாம இருக்கலாம், ஆனா வெளியில தூக்கி போறதுக்கு அதிகாரம் இருக்கே.
என்ன சொல்ற மாலதி?
முதல்ல கோவிந்தனை ஆத்த விட்டு அனுப்புங்க. ஆத்தோட இனிமே ஆபீஸுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
கோதை கூட இதை தான் சொன்னா. கோவிந்தனை உங்க கூட வச்சுக்கிறது நல்லதில்ல, அவனை உடனடியாக ஆத்த விட்டு அனுப்பிடுங்கன்னு. அவன் அவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கான்னு எனக்கும் தெரியும். கோதைகிட்ட கூட அவனை உடனே வீட்டை விட்டு அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் கோவிந்த என் பால்ய சிநேகிதன், அதான் எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
பிறந்ததுலேருந்து நம்மளோட இருக்குன்றதுனால பொறையோடி போன காலை விட்டு வைக்கிறது இல்ல, வெட்டித்தான் போடுறா. அது மாதிரி தான் இதுவும். முதல்ல அவனை வெளியில அனுப்புங்க.
ஓகே மாலதி, உடனே அவனை ஆத்த விட்டு அனுப்பிடுறேன். அதுதான் நல்லது.
நம்பிக்கை துரோகம் பண்ண மாமாவை வீட்டு விட்டு வெளியில் அனுப்பணுமா? இவ என்னமோ பெரிய உத்தமி மாதிரி நியாயம் பேசுறா. இவ்வளோ அதே குட்டையில் ஒரு மட்டும் தானே? இருக்கட்டும், மாமாவோட சேர்த்து இவளை வெளியில் அனுப்புறேன்.
Sorry mister Raghavan.
வா கோதை.
அத்தை,
அடடே, கோதையா?
என்ன வழக்கமா நீங்க தான் வந்து கதவு திறப்பேல், இன்னைக்கு லக்ஷ்மி வந்து கதவு திறக்கிறா? கிச்சன்ல ஏதாவது வேலையா இருந்தேலா?
அது அது ஒண்ணு இல்ல, உள்ள கொஞ்சம் வேலையா இருந்தேன். சரி, காலிங் பெல் அடிச்சதா அதான் லக்ஷ்மிய போய் பாருன்னு. அதுக்குள்ள என் மனசு கேட்கல, அதான் ஓடி வந்துட்டேன்.
கிச்சன்ல என்ன ஸ்பெஷலா ஏதாவது சமைச்சுட்டு இருக்கேலா?
ஸ்பெஷலா ஒண்ணு இல்லம்மா, மளிகை சாமான் வாங்கினோம் இல்லையா, அதையெல்லாம் பாத்திரத்துக்குள்ள எடுத்து வச்சுண்டு எல்லாத்தையும் பங்குடு பண்ணிட்டு இருந்தேன்.
ம் சரி சரி. சாரி அத்தை, நான் தான் காலிங் பெல் அடிச்சு உங்க வேலையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு சாரி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாள் முழுக்க நானும் லக்ஷ்மியும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு எத்தனை நேரம் பொழுது போக்குறது? ஒரு மூணா மனுஷா வந்தா எங்களுக்கும் பேச்சு துணையா இருக்கும், பொழுதும் போகும். இப்ப நீ வந்துட்டியோன்னோ எங்களுக்கு நன்னா பொழுது போகும்.
பாத்தேல அத்தை, சந்தடி சாக்குல என்ன மூணாவது மனுஷின்னு சொல்லிட்டேன்.
நீ என்ன தப்பா புரிஞ்சுண்ட, நான் சொன்னது அது இல்ல. இப்போ நானும் லக்ஷ்மி இங்க ரெண்டு பேர், அந்த மூணாவத சொன்னேன் நானு.
சரி சரி, நான் உங்களை போய் தப்பா நினைப்பேனா? நான் ஏதோ விளையாட்டுக்கு சும்மா உரிமையோட சொன்னேன்.
சரி, அப்ப நானும் உன்ன மாதிரியே இன்னைக்கு உரிமையோட சொல்றேன்.
ஆ
நீ இன்னைக்கு எங்க ஆத்துல நம்ம ஆத்துல சாப்பிட்டுட்டு தான் போற.
ம்
நான் ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணி விடுறேன்.
நிச்சயமா நான் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போப் போறேன். நான் உங்களுக்கு ஏதாவது ஒத்தாசை பண்ணட்டுமா?
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், விஸ்ராந்தியா உக்காந்துட்டு உன் வருங்கால மன்னியோட பேசின்று ஒரு பத்து நிமிஷத்துல நான் ரெடி பண்ணி விடுறேன்.
உட்கார் கோதை.
மணி,
கோதை, உங்ககிட்ட ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
எந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்?
இல்ல, சாராக்கு நீ தான் செல்போன் வாங்கி கொடுத்தியா? அப்புறம் சாராவோட நடவடிக்கையில நான் அதிகமா மாற்றத்தை பார்க்குறேன். அவ ஃபோன்ல யார்கிட்டயோ நைட் ஃபுல்லா ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசின்னு இருக்கா. அவ ஏதாவது வம்பு தும்புல மாட்டிப்பாளோன்னு எனக்கு பயம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு.
நான் சொல்றதெல்லாம் உண்மை. முதல்ல சாரா மேல உனக்கு எந்தவித பயமும் வேண்டாம். நீ சொன்ன மாதிரி சாராவுடைய நடவடிக்கையில மாற்றம் இருக்கு, நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அதெல்லாம் அவ நல்லதுக்குதான்.
உண்மையை சொல்லட்டுமா? சாராவுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தது நான் இல்ல. பயப்படாத லக்ஷ்மி, அந்த போனை அவளுக்கு வாங்கி கொடுத்தது மிஸ்டர் ராமன். மிஸ்டர் ராமனை நீ எங்க ஆபீஸ்க்கு வந்த அன்னைக்கு நான் உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சேன், ஞாபகம் இருக்கா? அவர் என்னோட சகோதரர் மாதிரி. He's a very nice gentleman. இன்னைக்கு மாடர்ன் கல்ச்சரை சாரா மறந்துருக்கான்னா அதுக்கு காரணம் மிஸ்டர் ராமன் தான். நம்மளால திருத்த முடியாத சாரா இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் மரியாதை கொடுக்கறாள்னா அதுக்கும் காரணம் அந்த ராமன் தான். ஆமா லக்ஷ்மி, சாரா ராமனை விரும்புறா, ராமனோ சாராவை விரும்புறார். இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான் லக்ஷ்மி, என்ன நம்பு. இங்க பாரு, உன் தங்கைய கிராமத்துல இருந்து சென்னைக்கு அழைச்சிட்டு வந்தது நல்லதுக்கு தான். நான் இருக்கிற வரைக்கும் அவ கெட்டு போக நான் விடவே மாட்டேன்.
உன்னை நம்புறேன் கோதை.
ஆனா இந்த விஷயத்த கோமலா அத்தைக்கிட்டயோ இல்ல அப்பா அம்மா கிட்டயோ இப்போதைக்கு சொல்ல வேண்டாம். காலம் வரும்போது நானே சொல்றேன்.
நிச்சயமா நான் சொல்ல மாட்டேன்.
ம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் லக்ஷ்மி. சாரா எங்க ஆத்துக்கு என் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தப்போ என் அப்பா அம்மாவுடைய நிஜ பேர் அவளுக்கு தெரிஞ்சு போயிடுத்துன்னு நினைக்கிறேன். அவ அதை அத்தைக்கிட்டயோ இல்ல அத்திம்பேர்கிட்டயோ சொல்லிடாம நீ தான் பாத்துக்கணும் லக்ஷ்மி.
நீ கவலைப்படாத கோதை, அவளை நான் பாத்துக்கிறேன். நீ இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னு எடுத்துட்டு இருக்க முயற்சிக்கு நான் ஒரு அணில் மாதிரி இருந்து உனக்கு நான் உதவி பண்றேன்.
கோதை,
thanks Lakshmi.
Pongal கொத்து ரெடி, சுட சுட சாப்பிடலாம் வாங்கோ. ஆ பாத்தியா லக்ஷ்மி, கரிகாலாம் ஒண்ணுமே இல்லடி, மறந்து போயிடுத்து, வாங்கவே இல்ல.
சரி,
நான் போய்
அதுக்கு என்னத்த, நாங்க சாப்பிட்டுட்டு நானும் லக்ஷ்மியும் போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ
ஆ சரி வாங்கோ, சூடு ஆறத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுடுங்க.
ம்.
வா.
Good morning sir.
Good morning. இப்போ நான் சாரா மேடம் மீட் பண்ணணும், போய் நான் வந்திருக்கேன்னு சொல்கிறீங்களா?
சார், அதுக்கெல்லாம் அவங்க பர்மிஷன் கேட்கவே வேண்டாம். நீங்கள் எப்போ வந்தாலும் உங்களை அலோவ் பண்ணுங்கன்னு மேடம் என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்க சார்.
அப்படியா?
ம் okay sir.
Okay, thanks.
Sir, best of luck and success.
Ah <laughs> hi Sara, how are you?
என்ன திடீர்னு ரூம் கதவை திறந்துட்டு வரத பார்த்தா ரொம்ப தைரியம் வந்துருச்சு போல இருக்கு.
<laughs> ம், நான் எப்போ ஆஃபீஸ்க்கு வந்தாலும் பெர்மிஷனே வேண்டாம், நேராக கேபின்குள்ளே அமுச்சு வைங்கன்னு நீங்களே சொல்லியிருக்கலாமே.
அப்படின்னு யார் சொன்னது?
ஆ, உங்கள் ஆஃபீஸ் பியூன்னு நீலகண்டன் அவன் தான் சொன்னான். அது மட்டும் இல்லை, உள்ளே வரும்போது வாழ்த்தியும் அமிச்சான்.
அப்படிலாம் நான் எதுவும் சொல்லவே இல்லையே.
அப்புறம் எப்படி அவன் பிஎல்எஸ்ன்னு சொன்னான்?
பிஎல்எஸ்ஆ அப்படின்னா
ம், பெஸ்ட் ஆஃப் லக் அண்ட் சக்ஸஸ்ன்னு சொன்னான். அதெல்லாம் இல்லை, கரெக்டாக தான் சொல்லியிருக்கான். ஓகே, இந்தா.
என்ன இது?
ம், சரி.
எதுக்கு
ம், கட்டிக்க. ஏய், என்ன மறுபடியும் கற்பனையா? உடுத்திக்கன்னு சொன்னேன்.
இது? என்ன சாரி?
இப்போ குஷ்பு சாரி, சிம்ரன் சாரின்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது ஸ்னேகா சாரி.
ஸ்னேகா சாரியா? அவ சாரியெல்லாம் எனக்கு எதுக்கு?
அது இல்லைம்மா, நம்ம ஸ்னேகத்து கடையிலமா நான் வாங்கி கொடுக்குற ஆர்டினரி சாரி தான் இது. நாளைக்கு நீ இதை கட்டிட்டு வர. ஓ, I'm sorry, உடுத்திட்டு வர. சரி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம், நாளைக்கு வருவேளா?
அதான் பியூன் வரைக்கும் விஷயம் தெரிஞ்செடுத்தல, இனிமேல் எனக்கு என்ன பயம், நான் எப்போ வேணாலும் வருவேன். ஓகே, டைம் எடுத்து நான் கிளம்புறேன்.
ம்.
பாய்.
ஏ கோவிந்தா, நெல்லு.
ம், என்ன மாப்பிள்ள?
எங்க போற?
என் ரூமுக்கு தான்.
இனிமே இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. Get out.
என்ன மாப்பிள்ள சொல்றேன்?
புரியலையா? தமிழ்ல தானே சொல்றார். உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றார்.
வீட்டை விட்டு வெளியே போகணுமா? ஏன், நான் என்ன தப்பண்ண?
டேய், ஒன்று ரெண்டு இருந்தா சொல்லலாம். நீ செஞ்ச தப்ப இந்த ஆயுஸ் பூரா சொன்னாலும் தீராது.
இதோ பார், இது அவர் வீடு. வீட்டுக்குள்ள ஒருத்தரை வச்சுக்கிறதுக்கும் வெளியே அனுப்புறதுக்கும் அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு. உனக்கு காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
அது எப்படி ஒருத்தரை தண்டிக்கிறதா இருந்தா அதுக்கு தகுந்த காரணத்தை சொல்லி ஆகணும். காரணம் சொன்னா மட்டும் போதாது, அதை நிரூபிக்கணும். அதுதான் சட்டம்.
ஓ, என்கிட்டே சட்டம் பேசுறியா?
இல்ல மாப்பிள்ள, திடீர்னு வீட்டை விட்டு போக சொல்றீங்களே, என்ன காரணம்னு கேட்டேன்.
எத்தனையோ காரணம் இருக்கு, இருந்தாலும் ஒன்று ரெண்ட சொல்றேன்.
பெரியவரோட செல்போனை திருடி வச்சுண்டு அவர் மாதிரியே பேசியிருக்கேன். பல குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கியிருக்கேன்.
பெரியவரா? யாரு? நம்ம வீட்டுக்கு எனக்கு தெரியாம யாராவது புதுசா பெரியவர் இருக்காரா?
புரியாத மாதிரி நடிக்காத. உன் நடிப்பு இனிமே எடுபடாது.
அது மட்டும் இல்ல, கோதையோட அம்மாவை அடிக்கடி போன்ல கூப்பிட்டு மிரட்டி இருக்கேன்.
ஐயோ மாப்பிள்ள, இது அபாண்டம்.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது. இன்னும் தெரியாம என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கேன்னு யாருக்கு தெரியும்? டேய், இனிமே உன் சங்கத்தையுமே எனக்கு வேண்டாம். வீட்டை விட்டு வெளியே போ.
சரிங்க மாப்பிள்ள, அதுதான் உங்க விருப்பம்னா நான் உடனே வீட்டு விட்டு போயிடுறேன். ஆனா இனிமே கம்பெனில தங்கிக்கிறேன்.
இனிமே கம்பெனி பக்கம் வந்த காலை வெட்டிடுவேன். Get out.
மாப்பிள்ள, மாலதி, என்னம்மா இதெல்லாம்? மாப்பிள்ளையாண்ட எடுத்து சொல்லக்கூடாதா?
அதான் அவரே சொல்லிட்டாரே, அவர் வாத்திய மாதிரி என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்ல, அவர் சொல்லலைன்னா கூட நானே உன்னை வீட்டை விட்டு அனுப்புறதா தான் இருந்தேன்.
என்னையே வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? இந்த கோவிந்தனை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் ரொம்ப பொல்லாதவன். உங்க மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாத்தையும் தரமட்டமாக்கி நடுத்தர நிக்க வச்சிருவேன்.
டே, சும்மா இங்க வீட்டில் இருந்துகிட்டு கொலைக்காத, தெருவில் போய் கொலை போ.
நான் குறைக்கிறேன்னா இன்னும் ஒரே ஒரு தடவை குறைச்சிட்டு போயிடுறேன். மாலதியோட புள்ள வாசு இருக்கானே,
இனிமே நீ எது சொன்னாலும் நான் கேட்க தயாரல்ல. வெளியே போ.
போறேன். ஆனா நீங்களும் உங்க குடும்பமும் சந்திக்கு வர வரைக்கும் நான் ஓய மாட்டேன்.